அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன வேலை செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுங்க பதியம் போடுறாங்க. பன்னீர் ரோஸ் எல்லாம் மரம் மாதிரி வந்துட்டுருக்கு. சரி, வளைச்சி வளைச்சி பதியம் போடுவோம். எத்தனை ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாங்க. அப்படியே வாங்க, பூக்களெல்லாம் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி நிறையா பூக்கள் கிடைச்சாங்க. ஒரு சந்தோஷமான அறுவடை தாங்க இன்றைக்கி. கொஞ்சம் ரோஜாப்பூ சைஸ் சின்னதாக இருக்குங்க. ஆனால் இப்போ தான் உரங்கள் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நல்லா பெருசாக வந்துடுவாங்க. அப்படியே காஸ்மோஸ் விதைகளுக்கு போக, சரி இன்றைக்கி ஒரு 2 பூவாவது பறிக்கலான்னு பறித்தேன். பார்த்தா ஒரு பூக்கள் பறிக்கும் பொழுதே கொட்டிடுச்சுங்க. ஒரு பூக்கள் தான் கையில் கிடச்சாங்க. விதைகள் சேகரித்து வச்சிட்ருக்கேன். கொஞ்சம் காற்றுல தானாக வந்து கொட்டிடுதுங்க. அப்படியே இன்றைக்கி வெண்டை அறுவடை. கத்திரிக்காயில் 3 விதமான கத்திரிங்க. உஜாலா கத்திரி, வேலூர் கத்திரி, கொத்து கத்திரின்னு சொல்லி 3 விதமான கத்திரி இன்றைக்கி அறுவடை பண்ணேன் நான். பெரிய அளவில் இல்லைங்க, இருந்தாலும் அறுவடை கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான் நமக்கு. காய்கறிகள்லாம் அப்படியே ஒரே தொட்டியில் பாருங்கள், மல்லி, துளசி, ரோஜா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்கள். இட்லி பூக்கள் பாருங்கள், அப்படியே கொத்தாக கிடச்சிருக்காங்க. அவரை ஜோடியாக கிடச்சிருக்காங்க. பார்க்கும்பொழுதே சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா தூறல் போட்டுகிட்டே இருந்தது. தூறல் நேரத்துலேயே போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். எப்படியெல்லாம் அறுவடை கிடைக்கிறாங்க பாருங்கள். பன்னீர் ரோஸ் செடிங்க செமையாக பூக்குறாங்க. டெய்லி பூக்கள் இல்லாத நாட்களே இல்லைங்க. மொட்டுக்கள் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவங்க சுற்றி மொட்டுக்களோட பூக்கள் பூத்துட்ருக்காங்க. வந்துட்டாங்க அடினியம். இன்றைக்கி 3 பூக்கள் இருந்தாங்க, 3யுமே பறிச்சிடுறாங்க. அவங்கள ரீபாட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அப்படியே இன்றைக்கி நம்ம சீட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வாங்கின வெஜிடபிள் சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். மறுபடியும் இப்போ கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கப்பில் போட்டு தொட்டிலே வச்சுட்டாங்க. நான் வேறு எங்கேயும் கூட வைக்கல. ஏன்னா செடிகள் வந்து பெருசாக இருக்குது, அதுலேயே நிழல் கிடச்சிடும். இது காராமணி, நீட்டு காராமணி விதைகள். கேப்சிகம் போட்டிருக்கேன். ஒயிட் பிரிஞ்சால் போட்டிருக்கேங்க. 3 கப்பில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பேலன்ஸ் இருந்ததெல்லாம் நம்ம எந்தெந்த தொட்டியில் கொஞ்சம் இடங்கள் இருந்ததோ அங்கங்கே போட்டாச்சுங்க.
அப்படியே பாலக்கீரை இருந்தது. நம்ம கொத்தவரங்காய் சீட்ஸ் இருந்தாங்க, கத்திரிக்காய் சீட்ஸு எல்லாத்தையுமே அந்தந்த பேக்கில் இடம் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுருக்காங்க. செம்பருத்தி செடிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது. அந்த பேக்லேயே கீரை விதைகள் போட்டிருக்கேன். நம்ம இப்போ அறுவடை கிடைக்கும். கொஞ்சம் கீரைக்கெலாம் கொஞ்சம் நிழலும் வெயிலும் சேர்ந்த மாதிரி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள் வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள், விதைகள் போட்ட வளர்ச்சி. அப்படியே மல்லிப்பூலாம் கட் பண்ணி விட்டு தளிர் வந்தாச்சு. அப்படியே ஆசை ஆசையாக நம்ம தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துடலாங்க. பச்சை நிறமே பச்சை நிறமேன்ற மாதிரி எவ்வளோ பச்சை நிறமாக இருக்காங்க பாருங்கள். மழைக்காலம் வந்தால் இவங்களுக்கு பச்சை நிறத்துக்கு கொண்டாட்டம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம ஸ்டாண்டெல்லாம் வச்சுட்டு நம்ம தோட்டத்தை நாளைக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாங்க. அப்படியே பாருங்கள் சுண்டைக்காய் அவங்களும் விட்டு வைக்கலாங்க. நல்லா வளர்ச்சியோடு வந்துட்டாங்க. கொத்து கொத்தாக சுண்டைக்காய் வச்சிட்ருக்காங்க.